மிதுன ராசி நேயர்களே, டிசம்பர் மாதம் கிரக நிலைகளை பார்க்கின்ற பொழுது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் மீண்டும் உங்கள் ராசியிலே வந்து அமர்கிறார். இது ஒரு நல்லதொரு மன நிம்மதியை தருகிற மாதமாக அமைகிறது. வியாபாரத்தில் மிகுந்த லாபம் தருகிற ஒரு மாதமாகவும் இது அமைகிறது. இந்த மாதம் பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று இணைகிற ஒரு மாதமாகவே இது அமைகிறது. மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதத்தில் சூரிய பகவான் தங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வருகிறார். இதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். இந்த மாதத்தில நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகங்களில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவானை வழிபட்டு வர உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. கிரக இடப்பெயர்ச்சிகளினால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தருகிற மாதமாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களே.